يا نبي الله، يا رسول الله، يا حبيب الله.
سلام عليكم يا نبي الله، يا رسول الله، يا حبيب الله. لا إله إلا الله محمد رسول الله، يا هو يا الله.
أنت نور من نور الإله، أنت جود من جودي، أنت نور من نور الإله، أنت جود من جودي، أنت رحمة للعالمين يا نبي الله، يا رسول الله، يا حبيب الله.
سلام عليكم يا نبي الله، يا رسول الله، يا حبيب الله. لا إله إلا الله محمد رسول الله، يا هو يا الله.
يا عزيز الله، يا حريص الله، يا رؤوف الله.
سلام عليكم يا نبي الله، يا رسول الله، يا حبيب الله. لا إله إلا الله محمد رسول الله، يا هو يا الله.
أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري، أنت مظهر الأتم كلا يا نبي الله، يا رسول الله، يا حبيب الله.
سلام عليكم يا نبي الله، يا رسول الله، يا حبيب الله. لا إله إلا الله محمد رسول الله، يا هو يا الله.
يا كليم الله، يا رحيم الله، يا مجيب الله.
سلام عليكم يا نبي الله، يا رسول الله، يا حبيب الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آل حزب الله، أما بعد. நாம் எல்லோரும் இப்போது இந்த இடத்திலே ஷாதுலியா டிவியிலே வஹாபிஷ வரலாற்றின் பின்னணி என்ற தலைப்பில் அதற்கான விளக்கங்களை முன்வைக்க விரைகின்றோம். வஹாபிஷ தோற்றம் பற்றிய பின்னணியை நீங்கள் இங்கே பார்க்கின்ற இந்த உரையாடலின் மூலம் நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்வதற்கு அல்லாஹு தாலா எல்லோருக்கும் அருள்பாலிப்பானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதன் அடிப்படையிலே உண்மையான அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தின் கொள்கை எது என்பதை தெரிந்து அந்த வழியிலே நடந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஹப்பத்தை பெற்று அவருடைய ஷஃபாஅத்தை பெற்று சுவர்க்கம் நுழைந்து அல்லாஹ்வுடைய லிகாவை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் நல்குவானாக. ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். முதலில் இந்த இடத்தில் நான் உங்கள் மத்தியிலே இங்கே வந்திருக்கின்றவர்களை அறிமுகம் செய்து கொள்ள விரும்புகின்றேன். சுன்னத்துல் ஜமாத்தின் ஐக்கிய பேரவை தலைவர் தென்னிந்தியாவைச் சேர்ந்த ஷேக் அப்துல்லா jamali MA அவர்கள் இப்போது இங்கே வீற்றிருக்கிறார்கள். அவருடைய வருகையை நாங்கள் இந்த ஷாதுலியா டிவியின் வாயிலாக வரவேற்கின்றோம். அவருடைய கருத்துக்களை பற்றி நீங்கள் நல்ல விளக்கங்களை அடைய வேண்டும் என்று நாங்கள் உங்களை வேண்டுகின்றோம். அடுத்து பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார் மௌலவி MM ஜுமான் ரவுலி அவர்கள். இவர்கள் ஜாமியத்துல் ஃபாசியத்து ஷாதுலியாவின் விரிவுரையாளர் இருக்கிறார். இவர் கிந்தோட்டையைச் சேர்ந்தவர். அடுத்து பக்கத்தில் இருக்கிறார் மௌலவி முகமது சிராஜுத்தீன் நஜாஹி, அதிபர் நசாயியா அரபிக் கல்லூரி கொலன்னாவையைச் சேர்ந்தவர். அதைத் தொடர்ந்து மௌலவி MS Mohammed Fazil Ashrafi Amjadi அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் சதரியா மஸ்ஜித் முள்ளியமலை இன் பிரதம ஹத்தீபாகவும் அதே சமயம் களுத்துறையில் இருக்கின்ற மின்ஹத்துல் ஹசனியா அரபிக் கல்லூரியின் விரிவுரையாளராகவும் அவர்கள் கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோன்று பக்கத்தில் இருக்கிறார் மௌலவி முகமது ஃபஸ்லான் அஷ்ரஃபி அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். யமன் நாட்டிலே BA முடித்துவிட்டு சிறப்பு பட்டத்தை பெற்று இங்கே சமூகம் அளித்திருக்கிறார்கள். அவர்கள் அஷ்ரஃபியா அரபிக் கல்லூரியின் கச்சிமலை பேருவளை அஷ்ரஃபியா அரபிக் கல்லூரியின் உப அதிபராக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு என்னையும் நான் உங்களுக்கு அறிமுகம் செய்கின்றேன். நான் தர்கா நகரை சேர்ந்தவன். என்னுடைய பெயர் மௌலவி முகமது சில்மி நூரி MA. நான் இப்போது தர்கா நகர் தேசிய கல்வியியல் கல்லூரியின் உபபீடாதிபதியாக கடமையாற்றிக் கொண்டிருக்கிறேன். இங்கு உங்களுக்கு வஹாபிஷ வரலாற்றின் பின்னணியை பற்றி தெளிவான விளக்கத்தை அளிப்பதற்காக வேண்டி இவர்கள் ஒருவரும் இங்கு சமூகம் அளித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த விளக்கம் இப்போது உங்களுக்கு ஆரம்பமாக போகிறது. ஆரம்பமாக இதிலே மௌலவி ஃபஸ்லான் ஜசூலி அஷ்ரஃபி அவர்கள் உங்களுக்கு அஹ்லு சுன்னத்துல் jamath பற்றிய அறிமுகத்தை முதலில் உங்களுக்கு முன்வைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஆரம்பமாக நாங்கள் வஹாபிஷ வரலாற்று பின்னணியை அறிவதற்கு முன்னால் சுன்னா வல் ஜமாஆ என்பவர்கள் யார், sunnath வல் ஜமாஅத்து கோட்பாட்டாளர்கள் அவர்கள்தான் சுவர்க்கத்துக்குரியவர்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் சுன்னா வல் ஜமாஆவினையும் அவர்களுக்கு எதிரான சுவர்க்கத்துக்கு செல்ல தகுதியற்றவர்களுடைய கொள்கைகளையும் நாங்கள் விளங்க கடமைப்பட்டுள்ளோம். அந்த அடிப்படையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய உம்மத்தினர்கள் 73 கூட்டத்தினராக பிரிவார்கள். அதாவது யகூதிகள் 72 கூட்டத்தினர்களாகவும் நசாராக்கள் 73 கூட்டத்தினராகவும் பிரிந்தார்கள். அதே போன்று யகூதிகள் 71 கூட்டத்தினராகவும் நசாராக்கள் 72 கூட்டத்தினராகவும் என்னுடைய உம்மத்தான இந்த இஸ்லாமிய உம்மத்து 73 கூட்டத்தினர்களாகவும் பிரிவார்கள். அவர்களிலே ஒரு கூட்டம் சுவர்க்கம் நுழைவார்கள், மற்ற அனைவர்களும் நரகத்துக்குரியவர்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், சுவர்க்கத்துக்குரிய அந்த கூட்டத்தினர் யார் என்று கேட்டபோது அவர்கள் கூறுகிறார்கள், மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் அதாவது என்னுடைய சுன்னா, நானும் என்னுடைய சஹாபாக்களும் எந்த வழியிலே இருக்கிறோமோ அந்த வழியிலே செல்லக்கூடியவர்கள் தான் சுவர்க்கத்துக்கு உரியவர்கள் என்று கண்மணி நாயகம் சொன்னார்கள். அப்படி பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஆரம்பமாக தன்னை சொல்கிறார்கள், நான் செல்லக்கூடிய வழி அதாவது அஸ்-சுன்னா. அதனால் தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்று நாங்கள் பெயர் வைத்திருக்கிறோம். இஸ்லாம் பெயர் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் கூறுகிறார், நான் சென்ற வழி மட்டுமல்ல என்னுடைய சஹாபாக்களும் சென்ற வழி. அதனால் தான் வல் ஜமாஆ ஜமாவுடைய வழி, அதாவது சஹாபி தோழர்களுடைய வழி என்று ஹதீது சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவது போன்று சஹாபாக்களையும் பின்பற்றக்கூடிய வழி அதுதான் சுன்னா வல் ஜமாஆவுடைய வழி. அன்றைய காலத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் உலகிலே வாழ்ந்து கொண்டிருந்த போது சஹாபாக்களுக்கு மத்தியிலே பிரச்சனை ஏதும் ஏற்படவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு முன்மாதிரியாக அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தார்கள். பின்னைய காலத்திலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்னாலும் சஹாபாக்களுடைய காலத்தில் பிரச்சனைகள் ஏற்படவில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு மூத்த சஹாபாக்களும் மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாக இருந்தார்கள். அவர்களுக்கு பின்னால் வந்த தாபிஅன்களுடைய காலங்களிலும் எந்த விதமான பிரச்சனைகளும் வரவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு சஹாபாக்கள் முன்மாதிரியாக இருந்தார்கள். இப்படி பார்க்கும்போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கைருல் குரூனி கர்னி சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். காலங்கள்ல நூற்றாண்டுகள்ல சிறந்தது என்னுடைய நூற்றாண்டு, பிறகு அதற்கு பின்னால் வரக்கூடிய சஹாபாக்களுடைய நூற்றாண்டு, பின்பு தாபிஊன்களுடைய நூற்றாண்டு என்று சொன்னார்கள். இப்படி பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றியவர்கள், தூதரை பின்பற்றியவர்களை பின்பற்றியவர்கள் என்று பார்க்கும்போது இவர்கள் அத்தனை பேர்களும் சுன்னா வல் ஜமாஆ என்ற அடிப்படையிலே வருவார்கள். இவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் தான் சுவர்க்கவாதிகள். அப்படி இருக்க அடுத்து 72 கூட்டத்தினர்களும் இவர்களுக்கு முரண்பட்டவர்கள், சுன்னா வல் ஜமாஆவாக இருக்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்ற மாட்டார்கள், அல்லது அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவதுடனே சஹாபாக்களையும் பின்பற்ற மாட்டார்கள். இவர்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவுக்கு முரண்பட்டவர்கள். அந்த அடிப்படையில் இஸ்லாமிய வரலாற்றை எடுத்து நோக்கும் போது இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவுக்கு சஹாபாக்களுடைய காலம் தொட்டு அவர்களுக்கு எதிர்ப்பு கிளம்பிவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் மறைந்ததற்கு பின்னால் சஹாபாக்களுக்குள்ளே சில முனாஃபிக்கீன்கள் உருவாகி, அதாவது அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலும் இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவுக்கு சவால் எழும்பிவிட்டது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 72 கூட்டங்களையும் இமாம்கள் அழகாக சொல்கிறார்கள். ஆரம்பமாக தோன்றப்பட்ட கூட்டம்தான் இஸ்லாத்திலே அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவுக்கு முரண்பட்டவர்கள். அவர்கள் முனாஃபிக்கூன்கள். அதாவது அல்லாஹ்வுடையவும் அவருடைய அல்லாஹ்வுடைய தூதருடையவும் சஹாபாக்களுடைய வழியை பின்பற்றாதவர்கள். சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரை கண்ணியமாக மதிப்பாக பேணும் போது இந்த முனாஃபிக்குகள் பேண மாட்டார்கள். உதாரணத்துக்கு அப்துல்லா இப்னு சலூல் என்பவர் முனாஃபிக்குகளின் தலைவர். இவர் அல்லாஹ்வுடைய தூதரை ஒருபோதும் மதிக்க மாட்டார். ஒரு கட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அதபில்லாமல் கதைத்தும் இருக்கிறார். இப்படி முனாஃபிக்குகளுடைய தலைவராகவும் இவரை சார்ந்தவர்களும் அல்லாஹ்வுடைய தூதரை மதிக்காமல், சஹாபாக்களை மதிக்காமல், உலமாக்களை மதிக்காமல் ஃபித்னா செய்து கொண்டிருந்தார்கள். அப்படியே கால ஓட்டத்திலே சஹாபாக்களுடைய காலத்தில் கதரியாக்கள் தோன்றினார்கள். அதாவது கதிரை நம்ப மாட்டார்கள். அல்லாஹுடைய கதிரு, கலா கதிர் என்ற ஒன்று இல்லை, மனிதன் சுய இச்சையில் தான் அனைத்தையும் செய்கிறான் என்ற கருத்திலே கதிரியாக்கள் வந்தார்கள்.
பின்பு முர்ஜியாக்கள் அதே காலகட்டத்தில் வந்தார்கள். அதாவது அனைத்தும் கதிர்தான், அவர்கள் திருடினாலும் அதை செய்ய வைத்தவன் இறைவன் தான் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் கிளம்பினார்கள்.
கதிரண்டா முன்னடப்பு விதி இல்லையா?
கதிர் என்று சொன்னால் இறைவன் எங்களுக்கு நியமித்த விதி, ஒரு விதி இருக்கிறது. அந்த நியதியின் படிதான் உலகத்திலே அனைத்து விடயங்களும் நடக்கும்.
நடக்கும். அந்த கலா கதரை மறுக்கக்கூடியவர்களுக்கு கதிரியா என்று பெயர்.
கலா கதிரை மறுக்கக்கூடியவர்களுக்கு கதிரியா என்று பெயர்.
கூடியவர்களுக்கு கதிரியா என்று பெயர்.
எல்லாம் கதிர்ப்படிதான் நடக்கும், எங்களை குற்றம் பிடிக்க முடியாது, அல்லாஹ் தான் எல்லாவற்றையும் செய்ய வைக்கிறான் என்று சொல்லி சில கூட்டங்கள் உருவாகினார்கள். அவர்களுக்கு முர்ஜியா என்று பெயர். அதற்கு பின்னால் சஹாபாக்களுடைய காலத்திலே வந்தவர்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவுக்கு முரண்பட்டவர்கள் ஹவாரிஜிகள். அதாவது அலியின் கரமல்லாஹு வஜ்ஹா அன்னவர்களை மதிக்காமல் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர், அல்லாஹ்வுடைய தூதருடைய மகளை திருமணம் முடித்தவர், அவர் மூலமாக ஹசன் ஹுசைன் போன்ற சுவர்க்கத்துடைய வாலிபர்கள் எல்லாம் வெளியானார்கள் என்றெல்லாம் அவர்கள் ஹலீஃபாவாக இருந்தும் அவர்களை மதிக்காமல் அவர்களுக்கு முரண்பட்டு அவர்களுடன் யுத்தம் செய்ய முற்பட்டவர்கள் ஹவாரிஜிகள். இவர்களை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர்கள் நரகத்து வாசிகளுடைய நாய்களாக இருப்பார்கள் என்று. அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு ஹவாரிஜிகள் sunnath வல் ஜமாஆவுக்கு முரண்பட்ட மாபெரும் கெட்டவர்களாக உலகத்திலே இருந்தார்கள். அவர்களை தொடர்ந்து ஷியாக்கள் ஏற்பட்டார்கள். அதாவது அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்பத்தை நேசிக்கிறோம் என்ற போர்வையிலே ஏனைய சஹாபாக்களுக்கு முரண்பட்டு சஹாபாக்களை ஏசி திரியக்கூடியவர்களாக, சஹாபாக்களுடைய ஹலீஃபாக்களை பின்பற்றப்பட வேண்டியவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரால் அறிமுகப்படுத்தப்பட்ட சஹாபாக்களை மதிக்காமல் பின்பற்றாமல் அவர்களை நோவினை செய்யக்கூடியவர்களாக, அவர்களை தூற்றக்கூடியவர்களாக அலி ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலே ஷியாக்கள் உருவானார்கள். பின்னைய காலங்களில் காலங்கள் உருண்டோட முஃதஸிலா என்ற கூட்டம் உருவாகினார்கள். முஃதஸிலாக்களுடைய கொள்கை என்னவென்று சொன்னால், அனைத்தும் பகுத்தறிவு படிதான், மனிதனுடைய புத்திக்கு ஒரு விடயம் படவில்லை என்றால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று கருத்து சொன்னவர்கள். மட்டுமல்லாமல் குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாம் படைக்கப்பட்டு ஒன்று, அது பூர்வீகமானது அல்ல என்ற கருத்திலும், அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவானவன் மனிதனை போன்ற சடம் கொண்டவன், மனிதனுக்கு ஒப்பானவன் என்ற ரீதியில் கருத்தை தெரிவித்தார்கள். மட்டுமல்லாமல் அல்லாஹ்வுக்கு உருவமும் கற்பித்தார்கள். அல்லாஹுக்கு எங்களை போன்று கண்கள் இருக்கிறது, அல்லாஹுக்கு தலை இருக்கிறது, அல்லாஹுக்கு கை இருக்கிறது, அல்லாஹுக்கு பிடரி இருக்கிறது, அல்லாஹுக்கு விலா இருக்கிறது என்றெல்லாம் அவர்கள் தஜிசீம் என்று சொல்லக்கூடிய இறைவனுக்கு உருவம் கற்பிக்கக்கூடிய வரலாற்றை கொண்டவர்களாக, கோட்பாட்டை கொண்டவர்களாக முஃதஸிலாக்கள் இருந்தார்கள்.
குர்ஆன்ல வார வசனங்களை நேரடியாக பொருள் வைப்பாங்க.
பொருள் வைப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சில ஆயத்துக்களை முத்தஷாபிஹாத்தான ஆயத்துக்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது நேரடியாக கருத்து கொள்ள முடியாது. அதற்கு நேரடியாக கருத்து கொள்ளக்கூடியவர் உள்ளங்களிலே நோய் பிடித்தவர்கள், வழிகெட்டவர்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லி இருக்க, இந்த முஅத்தஸிலாக்கள் அல்லாஹுடைய திருவசனங்களுக்கு நேரடியாக கருத்து சொன்னார்கள். அர் ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா, அல்லாஹ் ரஹ்மானாகி அல்லாஹ் அரிசிலே உட்கார்ந்து விட்டான் என்று அதற்கு அவர்கள் கருத்து கொடுத்தார்கள். எதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம் என்று சொல்லும் போது அல்லாஹ்வுடைய கைதான், எங்களை போன்ற கைதான் எல்லாம் கருத்து சொல்ல முற்பட்டார்கள். இவர்களை முஅத்தஸிலாக்கள் என்று சொல்வோம். இப்படிப்பட்டவருடைய விடயங்களை ஷேக் jamali ஹஸ்ரத் அவர்கள் அழகாக விளங்கப்படுத்துவார்கள். அந்த அடிப்படையிலே மேற்சொன்ன 5 கூட்டத்தார்களும் சஹாபாக்களுடைய காலம் முதல் அவர்கள் இதுவரைக்கும் முக்கியமான வழிகேடான கொள்கைகள் உடையவர்களாக மிளிர்ந்தார்கள். அதே நேரத்தில் சுன்னா வல் ஜமாஆவுக்கு முரண்பட்டவர்களாக இருந்தார்கள். இன்றைய எங்களுடைய தலைப்பு என்னவென்றால் வஹாபிச வரலாற்று பின்னணி. நாங்கள் இன்று வஹாபிசத்தை எடுத்து நோக்கும் போது மேற்சொன்ன அத்துணை கருத்துக்களுக்கும் உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டமாக வஹாபிகள் மிளிர்ந்திருக்கிறார்கள். நாங்கள் கண்ணால் கண்டு கொண்டிருக்கிறோம். முன்னே இருந்த முனாஃபிக்கீன்களுக்கும் கதரியாக்களுக்கும் ஹவாரிஜிகளுக்கும் ஷியாக்களுக்கும் முஅத்தஸிலாக்களுக்கும் உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டமாக அனைத்து வழிகெட்ட கொள்கைகளையும் ஒன்றரக் கொண்டு தான் உருவாக்கப்பட்டதாக வஹாபிசம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்று நாங்கள் வஹாபிச பின்னணி பற்றி உங்களுக்கு மத்தியிலே சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஹஸ்ரத் அவர்களிடத்திலே நாங்கள் முன்வைக்கக்கூடிய கேள்வி என்னவென்று சொன்னால், மதிப்புக்குரிய ஹஸ்ரத் அவர்களே, வஹாபிகளுக்கும் அதே போன்று ஏனைய கொள்கைகளுக்கும் உள்ள தொடர்பு இன்று மிக காணக்கூடியதாக இருக்கிறது. அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து.
இப்போ ஹதரத் அவர்கள் நம்முடைய தூய இஸ்லாமிய மார்க்கத்தில் வழித்தவறி இயக்கங்கள்லாம் எப்படி உருவானது என்பது சம்பந்தமாக வரிசையாக சொல்லி காமிச்சாங்க. அது முதன் முதலாக சஹாபா பெருமக்களை பற்றி சொன்னாங்க. நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸையும் சுட்டி காட்டினாங்க. தஃப்தரிகு உம்மத்தி அலா சலாசின் வ சபஈன், என்னுடைய உம்மத்தினர்கள் 73 பிரிவினர்களாக பிரிவாங்க. குல்லுஹும் ஃபின்னார், எல்லாமே நரகத்துக்கு தான் போவாங்க. இல்லா மில்லத்தன் வாஹிதா, ஒரே ஒரு கூட்டத்தை தவிர. மாஹிய யா ரசூலல்லா, அந்த கூட்டம் எது என்று சஹாபா பெருமக்கள் கேட்டபோது, மா அன அலைஹி வா சஹாபி, நான் எந்த வழியில் இருக்கிறேனோ அந்த பாதையை தேர்ந்தெடுத்தவர்கள், எனது தோழர்கள் எந்த பாதையில் சென்றார்களோ அந்த பாதையை தேர்ந்தெடுத்தவர்கள் என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு கூட நம்ம மக்களை சில பேர் கேட்குறாங்க, ஏங்க இப்போ பல கூட்டம் வந்து போச்சே, இது எந்த கூட்டம் சரியான கூட்டம்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, எல்லாம் குர்ஆன்ங்கிறாங்க, எல்லாம் ஹதீஸாங்கிறாங்க, எது சரியான கூட்டம்னு நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க சில சாமானிய மக்கள்.
இங்க நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் இப்போ கவனத்திலே கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு தீர்வு இல்லாமல் விட்டுட்டு போகவே கிடையாது. எல்லாத்துக்கும் தீர்வை காட்டிட்டாங்க. நம்மளை வந்து ஒரு நிலைகுலையான நிலையில அவங்க விட்டு வைக்கல, தீர்க்கமான முடிவை தந்துவிட்டு தான் சென்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இப்படியெல்லாம் பல கூட்டங்கள் வரும். எந்த கூட்டம் சரியான கூட்டம்னு